ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்டோபர் மாதம் மூணாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி நேர்களுடைய நிகழ இருக்கக்கூடிய மாற்றங்களை பற்றியும் என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துக்கு மாற இருக்காங்க அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளும் தெரிஞ்சுக்க இருக்கிறதுனால வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே தன்னை விட தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்களுடைய மனசு நோகும்படியாக வந்து நடந்துக்க கூடாது அப்படின்னு ரொம்ப வந்து குறிக்கோளோடு இருக்கக்கூடியவங்க. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்க அதிகமாக எதையும் வந்து வெளியில் சொல்லவே மாட்டாங்க. ஸோ சீக்ரெட் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க அதை சீக்ரெட்டாகவே வந்து பாதுகாக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் இவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதே போல் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரக அமைப்புகளானது மாற மாற இவங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், பல சோதனைகள் எல்லாமே கடந்து இப்போ தான் ஒரு நிலையான ஒரு இடத்துக்கு வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். பல கிரகங்களுடைய போராட்டங்களுக்கு பிறகு இவங்க ஸ்டேபிளாக இருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். பல பிரச்சனைகளுக்கு பிறகு இப்போ உருவாகி இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தங்க தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா கூட இந்த வீடியோ பதிவு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா பதிவு உங்களுக்கானது. ஒவ்வொரு மாதத்துலையுமே நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் அந்த மாதத்தை அவர்களுக்கு சிறப்பாக்கி கொடுக்கறதும் அல்லது தவறுதலாக்கி கொடுக்கறதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கிரகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக யாராலையும் யாருக்கு என்ன நடக்கும் அப்படின்றத கட்டாயம் தெரிஞ்சுக்கவே முடியாது. ஸோ இந்த கிரகங்கள் கட்டங்களை வைத்து தான் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றதையே வந்து பார்த்து சொல்ல முடியுது. இது எல்லாமே நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டும்தான். ஸோ ஜோதிடம் அப்படின்றது ஒன்று இல்லை அப்படின்னா யாருமே அவங்களுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஜோதிடம் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாருக்கெல்லாம் அதிகமாக ஜோதிடம் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் லைக் பண்ணி காட்டுங்க. ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சூரியன் இப்போ உங்களுக்கு பலம் பெற்று இருக்கிறாரு. இந்த சூரியன் அப்படின்றவர் நவ கிரகங்களினுடைய தலைவன். இவர் எப்படி இயங்குறாரோ அதை பொறுத்து எல்லா கிரகங்களும் இயங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகம் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை சரியாக வந்து மாறிடும். அதாவது இப்போ உங்களுக்கு பத்து மற்றும் பதினோராவது இடங்களில் வந்து ரொம்ப பலமாக வந்து சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ தனுசு ராசிக்காரங்க இது வரைக்கும் இல்லாத ஒரு ஆக்டிவேஷன் இப்போ உங்களுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இவ்வளோ நாளாக சோம்பேறித்தனத்தோட ஏனா தானா அப்படின்னு உங்களுடைய வேலைகளை செய்துட்டு இருந்தாலுமே கூட இனி வந்து சுறுசுறுப்பாக வந்து மாறிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் காரிய தடைகள் எதுவும் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா கூட விலகும். நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை நினச்சிருப்பீங்க, அது நடக்கணும் அப்படின்னு. ஆனால் அது வந்து பல தடைகளால் அது நடக்காமையே போயிட்டே இருக்கும். ஆனால் இப்போது நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து நடந்து வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசியலுடைய செல்வாக்கும் பார்த்தீங்கன்னா பெருக ஆரம்பிக்கும். உங்களுடைய தனுசு ராசியை உடையவர்கள், அதாவது தந்தை மகனுடைய உறவு பலப்பட ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க இருக்கு. சொல்லப்போனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்கள் ராசிக்கு மூணாவது இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. அதனால் தனுசு ராசிக்காரங்க தைரியமாக புதுசாக எதுவும் எந்த தொழில் வேணாலும் வந்து செய்யலாம். புதிய தொழில்கள் மூலமாக நீங்கள் நல்ல லாபத்தை வந்து பெறுவீங்க. ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஆரோக்கிய குறிப்புகள் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ ஆரோக்கியம் பலப்படணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய நம்ம மருத்துவத்தை எடுக்கணும். அந்த மருத்துவத்திற்காக நீங்கள் ஒரு சில விரயங்களை வந்து செய்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த விரய செலவுகள் எல்லாம் இப்போ கட்டுக்குள்ளே வரும். ஏன்னா ஆரோக்கியம் நல்லா இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த மருத்துவம் அப்படிங்கிறது தேவையில்லாதது தான். அதனால் அந்த செலவெல்லாம் இப்போ வந்து நீங்கள் கட்டுப்படுத்திடுவீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து தீர ஆரம்பிச்சிடும். விற்காத சொத்துக்களை கூட உங்களால் இப்போ விற்க முடியும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அதுவும் வந்து சாத்தியமாகும். ஸோ இது எல்லாமே அவங்கவுங்களுடைய முயற்சிகளை பொறுத்து தான் வந்து நடக்கும். ஸோ ஜோதிடத்தில் வந்து சொல்லிட்டாங்க அதனால் அப்படியே கிடைச்சிடும் அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடாது. என்ன அளவுக்கு நீங்கள் முயற்சிகள் எடுக்கிறீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. அதற்குரிய ஒரு ஒரு பணத்தை வந்து சேமிப்பாக வந்து வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ எப்போ நல்ல இடம் கிடைக்கும் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ வந்து அதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கும். ஸோ அதன் மூலமாக உங்களால் நல்ல ஒரு இடத்த வந்து வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரியான வழிகளை தான் வந்து ஜோதிடம் காட்டுமே தவிர அப்படியே வந்து நமக்கு கைக்கு வந்துடாதுங்க. எல்லாத்துக்குமே நம்மளுடைய முயற்சியும் இருக்கணும். சொல்லப்போனால் இந்த மாதத்தில் இருபத்தி நாலாம் தேதி வரைக்குமே புதனும் சூரியனும் இணைந்து தான் வந்து இருக்க போகிறாங்க. அதாவது சூரிய புதாதி யோகத்தோடு வந்து இருக்க போகிறாங்க. எப்போதுமே சூரியனும் புதனும் இணைந்து இருக்கும் பொழுது ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கும். அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு மேஜிக் நடக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு அபார ஞாபக சக்தியெல்லாம் இருக்கும். புத்தி சாதுரியமானது கிடைக்கும். ஸோ இதன் மூலமாக எல்லாத்தையுமே உங்களால் வந்து சாதிக்க முடியும். நீங்கள் சாதித்து காட்டக்கூடியவர்கள் தான். சாணக்கிய தந்திரமும் அறிவும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். கூட்டு தொழிலெலாம் வந்து செய்துட்டு இருக்கக்கூடியவங்க அதிகமான லாபத்தை வந்து பெறுவீங்க. கேது பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதுனால வியாபார விஷயமாக நீங்கள் அடிக்கடி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் இதெல்லாம் வந்து போகலாம். அதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பயணங்களால் அலைச்சல்களானது ஏற்படும். புதுவிதமான மனிதர்களுடைய அறிமுகமும் கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிரக மாற்றங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனும் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல தான் இருக்க போகிறாரு. பலத்தோடு வந்து இருக்க போகிறாரு. அதாவது ஒன்பதாம் தேதி வரைக்கும் இவர் வந்து உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல தான் இருப்பார். அதுக்கப்புறமா பத்தாவது இடத்துக்கு வந்து போகிறாரு. பலமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாவது இடத்துக்கு போகும் பொழுது பலவீனப்படுறாரு. ஸோ பலவீனப்படுறதுனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும். அதனால் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகணும். உங்களுடைய வீட்டில் ஒரு நல்ல நிலை இருக்கணும் அப்படின்னா தனுசு ராசினியர்கள் அதை நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். தேவையில்லாமல் சண்டைகள் எல்லாம் நீங்கள் உருவாக்குனீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு கசப்பானது உருவாக ஆரம்பிச்சிடும். செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே பதினோராவது வீட்டில் தான் பலம் பெற்று இருக்க போகிறாரு.
ஸோ அதனால் நீங்கள் எப்போதும் போல் இல்லாமல் நல்ல சுறுசுறுப்பாக வந்து தெரிவிங்க. தொழில் போட்டிகள்லாம் இருந்தாலும் குறைய ஆரம்பிச்சிடும். எதிரிகளுடைய தொல்லையும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கவே இருக்காது. அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. மேலும் போட்டித் தேர்வுகளில் நீங்கள் கலந்துக்கிறீங்கன்னா தாராளமாக கலந்துக்கலாம். ஏன்னா இந்த டைமில் வெற்றி உங்களுக்கு உறுதியாக வந்து கிடைக்கும். அதனால் முயற்சி பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் குரு வேற ஏழாவது இடத்துல இருக்க போகிறாரு. ஸோ திருமண சுபகாரியங்கள்லாம் நடக்கும். தனுசு ராசி நேயர்கள் திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களாம் இருக்கீங்கன்னா இந்த டைமில் அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுங்க. கண்டிப்பாக திருமணம் நடக்கும். தொழில், வியாபாரம் இது எல்லா விஷயத்துலையுமே நல்ல ஒரு லாபம் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சொல்லப்போனால் ஒரு சிலர்லாம் பொன்பொருள் சேர்க்கையானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களால் முடிந்ததை நீங்கள் வாங்குவீங்க. அதற்குரிய அம்சம் இருக்குது இந்த டைமில். அதுக்காக நீங்கள் ஒரு சேமிப்பை எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது இந்த டைமில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உறவினர்கள் மூலமாகவும் நீங்கள் நல்ல செய்திகளை எல்லாம் பெறுவீங்க. உங்களுக்கு நல்லது நிறைய நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உறவினர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் தான். ஏன்னா உங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாக இருந்தவங்க, உங்களுக்கு ஆதரவு கொடுக்காதவங்க, உங்களை வெறுத்து ஒதுக்குனவங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்கக்கூடிய மத்தியில் இப்போ உங்களுக்கு எல்லாருமே வந்து நல்ல ஒரு நிலையில் வந்து இருப்பாங்க. ஸோ நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். நாலாவது வீட்டில் வேற சனி பகவான் இருக்கிறாரு. அதனால் அடிக்கடி உங்களுடைய அம்மாவோட உடல்நலம் பாதிப்படையலாம். மேலும் அம்மா கூட நீங்கள் அடிக்கடி சண்டை போடுற மாதிரிலாம் இருக்கும், வாக்குவாதங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து செய்யாமல் இருங்க. இந்த காலகட்டங்களில் அந்நிய மொழிக்காரர்கள்ட்டெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். யாரும் வந்து பேசி கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து அதை கூட பேசக்கூடாது. மேலும் உங்களுடைய ரகசியங்களை வந்து பகிர்ந்துக்காமல் இருக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை எல்லாம் ஏற்படுத்திக்கங்க. இதுவும் வந்து உங்களுக்கு ஆபத்தானது தான். அதாவது எந்த விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கும் பொழுது தான் பல பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும். தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சரியான கிரகமைப்புகளானது கூடி வந்திருக்கு. அதாவது ஏழரை சனியானது முடிந்திருந்தாலுமே கூட இன்னுமே அதனுடைய தாக்கத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா பல கஷ்டங்கள், பல சோதனைகள் ஆனாலுமே கூட ஒரு நல்ல வாழ்க்கை துணையோடு நீங்கள் வந்து இணைந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த டைமில் நிச்சயமாக திருமணம் ஆகியிருக்கும். ஏழரை சனியானது எப்போ முடிஞ்சு குரு பலம் பெற ஆரம்பிச்சிருப்பாரோ அப்போவே இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் இனியும் பார்த்தீங்கன்னா இந்த சுபகாரிய தடையோடு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. தொடர்ந்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. இறை வழிபாடு செய்யறது உங்களுடைய மனதையும் சரி உடலையும் சரி வலுப்படுத்தி கொடுக்கும், ஒரு நல்ல தெளிவை கொடுக்கும். நம்பிக்கையோடு வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த காலகட்டங்களில் அந்நிய மொழிக்காரர்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாரம் வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வமான ஐயனாரோ இல்லது கருப்புசாமியோ இந்த மாதிரி காவல் தெய்வங்களை பார்த்து நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதாவது உக்ர தெய்வங்களுடைய வழிபாடுகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் அவங்கள வழிபாடுகள் செய்யலாம். நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க.
உங்களுக்கு பிடித்த உக்கிர தெய்வம் யார் அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்க போகுது. ஸோ தைரியமாக இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உருவாகக்கூடிய பல கிரக மாற்றங்களானது தனுசு ராசி நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களையும் தாக்கங்களையும் கொடுக்க இருக்குது அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க.